இப்போ சென்னையில் நடந்துட்டு இருக்கிற வணங்கான் படத்தோட ஆடியோ லான்ச்சில் Sivakarthikeyan அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, தமிழ் சினிமாவில் ரொம்ப காலமாக ஒரு மிகப்பெரிய மித்து இருந்துச்சு. அதாவது தீபாவளிக்கு வெளியாகிற படத்தில் சேடான கிளைமேக்ஸோ இல்லை நெகட்டிவ் கிளைமேக்ஸோ இருந்தால் அந்த படம் ஓடாது அப்படின்ற மாதிரி ஒரு மித்து இருந்துச்சு. ஸோ அதனாலேயே அமரன் படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். தென் அதுக்காக கடந்த காலங்களில் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்கள்லாம் புரட்டி பார்க்கும்போது பிதாமகன் படம் ஒரு சேடான நெகட்டிவ் கிளைமேக்ஸோட தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகியிருந்துச்சு. ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு நம்பிக்கையில அமரன் படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணோம். ஸோ அமரன் படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சுது. ஸோ இந்த நம்பிக்கையை பாலா அவர்களோட படம் தான் கொடுத்துச்சு. அண்ட் இந்த பொங்கலுக்கு அஜித் சாரோட விடாமுயற்சி படமும் ரிலீஸ் ஆகுது. அண்ட் Arun Vijay அவர்களோட வணங்கான் படமும் ரிலீஸ் ஆகுது. ரெண்டு படத்தோட ஸ்டார்டிங் லெட்டருமே V. So V for victory. ரெண்டு படங்களுமே ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படங்களா அமையட்டும். ரெண்டு வேற லெவல் வெற்றியோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பயங்கரமா ஸ்டார்ட் ஆகட்டும். அண்ட் Arun Vijay அண்ணாவோட constant dedication and hard work தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நிஜமான சக்சஸ். இது உங்களோட கெரியர்லயே ஒரு மைல்ஸ்டன் படமா இருக்கும் நம்பிக்கை இருக்குன்னா அப்படின்ற மாதிரி Sivakarthikeyan அவர்கள் பேசியிருக்காரு. தென் Arun Vijay அவர்களுக்கும் எனக்கும் ஒரே ஜிம் ட்ரெயினர் தான். அமரன் படத்துக்காக நான் பாடியை பில்ட் பண்ணும்போது Arun Vijay அவர்கள் ஒர்க் அவுட் பண்ற வீடியோஸை பார்த்தேன். ஸோ தம்பிள்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு அது பார்க்கவே பயங்கரமா இருந்துச்சு. தயவு செய்து இந்த ட்ரைனிங்லாம் எனக்கு கொடுத்துறாதீங்க, இதெல்லாம் Arun Vijay அவர்களோட இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். ஸோ Arun Vijay அவர்களோட ஒர்க் அவுட்ஸ்லாம் அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி Arun Vijay அவர்களோட ஃபிட்னஸ் பத்தியும் பயங்கர பாசிட்டிவா பேசியிருக்காரு. அண்ட் இயக்குனர் பாலா அவர்களோட படங்கள்ல எனக்கு சேது ரொம்ப பிடிச்ச படம். தென் நான் கடவுள் பார்த்துட்டு மிரண்டு போனேன். ஸோ வணங்கான் அதே மாதிரி ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸை தரும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி Sivakarthikeyan அவர்கள் Arun Vijay பத்தியும் வணங்கான் மூவி பத்தியும் பயங்கர பாசிட்டிவா பேசியிருக்காரு. ஸோ இது நம்ப முடியாத ஒரு நிகழ்வு. ஏன்னா Sivakarthikeyan அவர்களுக்கும் Arun Vijay அவர்களுக்கும் இடையில மிகப்பெரிய சண்டையே இருந்துச்சு. Arun Vijay அவர்கள் தொடங்கி வச்ச சண்டை மிஸ்டர் லோக்கல் படத்துல டைரக்டா Arun Vijay கலாய்க்கிற மாதிரியே ஒரு சீன் கூட இருந்துச்சு. ஸோ அப்படி சண்டை போட்டுக்கிட்ட ரெண்டு பேரும் இன்னைக்கு வணங்கான் ஆடியோ லான்ச்சில் ஒன்னா இருந்தது பயங்கரமா இருந்துச்சு. அந்த ஈகோ எதையும் பார்க்காம Sivakarthikeyan அவர்களை இன்வைட் பண்ணதுக்காக Arun Vijay அவர்களை பாராட்டியே ஆகணும். தென் அந்த சண்டையை மறந்து Sivakarthikeyan அவர்களும் இந்த ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்டா வந்து படத்தை பத்தி பாசிட்டிவா பேசினது மட்டும் இல்லாம Arun Vijay அவர்கள் பத்தியும் பயங்கர பாசிட்டிவா பேசினதுக்கு Sivakarthikeyan அவர்களை பாராட்டியே ஆகணும். ஸோ இதே மாதிரி தமிழ் சினிமா பாசிட்டிவா இருக்கட்டும். அண்ட் இந்த வணங்கான் ஆடியோ லான்ச்ல இன்னைக்கு ரெண்டு சர்ப்ரைசஸ் நடந்துச்சு. ஒன்னு சூர்யா அவர்கள் நடிச்சு அதுக்கப்புறம் டிராப் ஆன வணங்கான் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு அவரே சீஃப் கெஸ்டா வந்திருந்தாரு. தென் அதே மாதிரி எதிரியா இருந்த Arun Vijay அவர்களோட படத்தோட ப்ரொமோஷனுக்கு Sivakarthikeyan அவர்கள் வந்திருக்காரு. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களால இந்த வணங்கான் ஆடியோ லான்ச் பயங்கர ஸ்பெஷலா அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி தமிழ் சினிமா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம மணி மூவி பஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.